எலுமிச்சை கனி பிரியவளே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவளே போற்றி. ஓம் எல்லாம் ஒன்றென்றவளே போற்றி. ஓம் மாணிக்க கரத்தாலே போற்றி. ஓம் கருணை நாயகியே போற்றி. ஓம் கற்பக விருட்சமே போற்றி. ஓம் கமலக்கண்ணன் தங்கையே போற்றி. ஓம் வானக பிரியையே போற்றி. ஓம் சர்வ மங்களம் தருபவளே போற்றி. ஓம் பக்தஜன பிரியையே போற்றி. ஓம் மணிமந்திர சேகரியே போற்றி. ஓம் சுந்தர வடிவமானவளே போற்றி. ஓம் சர்வலோக நிவாரணியே போற்றி. ஓம் புத்திரபாகியம் அளிப்பவளே போற்றி. ஓம் புற்றுக்குள் வாழ்பவளே போற்றி. ஓம் புனிதத்தை அளிப்பவளே போற்றி. ஓம் நினைத்த கணத்தில் வருபவளே போற்றி. ஓம் நினைத்தவர் நெஞ்சில் நிறைந்தவளே போற்றி. ஓம் வேதங்களுக்கு தலைவியே போற்றி. ஓம் நீங்காத செல்வம் அளிப்பவளே போற்றி. ஓம் சிங்காரவல்லி தாயே போற்றி. ஓம் சகல கணங்களுக்கு தலைவியே போற்றி. ஓம் தேவகணங்களை ஆள்பவளே போற்றி. ஓம் வரலட்சுமி தாயே போற்றி. ஓம் ஏகாந்த ரூபியே போற்றி. ஓம் வேம்பின் வாசத்தில் வருபவளே போற்றி. ஓம் சங்கு சக்கரதாரியே போற்றி. ஓம் வெள்ளி பிரம்பை ஏந்தியவளே போற்றி. ஓம் கையில் தீச்சட்டி ஏந்துபவளே போற்றி. ஓம் திருவிளக்கில் வருபவளே போற்றி. ஓம் கருணையின் கடலே போற்றி. ஓம் அனைத்தும் நான் என்றவளே போற்றி. ஓம் தாழம்பூவில் வசிப்பவளே போற்றி. ஓம் தரணியை காக்க வந்தவளே போற்றி. ஓம் தருமத்தை காக்க வந்தவளே போற்றி. ஓம் நாகங்களை காவலாக கொண்டவளே போற்றி. ஓம் மல்லிகை மலர் பிரியையே போற்றி. ஓம் மல்லிகை மலர் பிரியையே போற்றி. ஓம் சாம்பிராணி வாசகியே போற்றி. ஓம் கங்கையில் தவழ்பவளே போற்றி. ஓம் அர்த்தநாரீஸ்வரி தாயே போற்றி. ஓம் அன்னதான பிரியையே போற்றி. ஓம் எட்டு திருக்கரங்களை உடையவளே போற்றி. ஓம் இளநீர் பிரியையே போற்றி. ஓம் இரக்க குணம் கொண்டவளே போற்றி. ஓம் வேதனை தீர்ப்பவளே போற்றி. ஓம் வேப்பிலை நாயகியே போற்றி. ஓம் அருள்வாக்கு அளிப்பவளே போற்றி. ஓம் நம்பினோரை காக்கும் நாயகியே போற்றி. ஓம் நாகவல்லி தாயே போற்றி. ஓம் நாகரதம் ஏறுபவளே போற்றி. ஓம் அருள்வாக்கு அளிப்பவளே போற்றி. அருள்வாக்கு அளிக்கிற இடத்துக்கெல்லாம் ஒரு பெரிய சக்தி உண்டு. ஓம் சக்தி. அருள்வாக்கு அளிக்கிற இடத்துல எல்லாம்.